நாசாவின் சூரிய இயக்கவியல் ஆய்வுக்கூடம் சூரியனில் 74,560 மைல் அகலம் கொண்ட சூரிய கோட்டையை கண்டறிந்துள்ளது. அதற்கு AR 2665 என பெயரிடப்பட்டுள்ளது. இது பூமியை விட 19 மடங்கு பெரியதாகும். இந்த பகுதி சூரியனின் மற்ற பகுதிகளை விட குளிர்ச்சியானதாக இருக்கும். இந்த பகுதியில்தான் சூரியனின் கதிர்வீச்சுகள் உற்பத்தி செய்யப்படுகிறது என்பது தெரிய வந்துள்ளது. இந்த பகுதி பூமியை நோக்கி கொடிய கதிர்வீச்சுகளை வீசுகிறது. இந்த சீற்றங்கள் நமது சூரிய மண்டலத்தின் மிகப்பெரிய வெடிப்பு நிகழ்வுகளாகும். அவைகள் சூரியனின் பிரகாசமான பகுதிகளாக காணப்படுகின்றன. இவை சில நிமிடங்களில் இருந்து பல மணி நேரங்கள் வரை நீடிக்கிறது. இந்த சூரிய பகுதியில் இருந்து கடுமையான கதிர்வீச்சுகளின் காரணமாக காந்த ஆற்றல் வெளிப்படுகிறது. இந்த பகுதி சுழன்று வருவதுடன் விரைவாக வளர்ந்து வருகிறது என்று ஆய்வுக்கூடம் தெரிவித்துள்ளது. சமீபத்திய விஞ்ஞான வெளிப்பாடாக சூரியன் தனது வாழ்நாளின் இறுதி கட்டத்திற்குள் நுழைந்து விட்டதாக கூறப்படுகிறது. எந்த நேரத்திலும் ஒரு பெரிய வெடிப்பு நிகழலாம். சூரியன் வெளியிடும் அதிக ஆற்றலில் புதிய தீவிர ஊதா கதிர்கள் வெளியிடுவதை காட்டுகிறது. இது மனிதர்களுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் ஆபத்தை விளைவிக்க கூடியதாகும். இந்த சூப்பரேஸ் கதிர்கள் தாவரங்களை கொல்வதன் மூலமும் பசுமை பகுதிகள் தரிசு நிலமாக மாறுவதன் மூலமும் உயிர்களை அழிப்பதற்கான சக்தியை கொண்டிருப்பதாக நாசா கூறுகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.